கலித்தொகை - பாலைக் கலி அணை மருள் இன் துயில் அம் பணை தடமென் தோள் துணை மலர் எழில் நீலத்து ஏந்து எழில் மலர் உண் கண் மணம் மௌவல் முகை அன்ன மாவிழ் வார் நிரை வெண் பல் மணம் நாறு நறு நுதல் மாரி விழ் இருங் கூந்தல் அலர் முலை அகத்து அகன்ற அல்குல் சில நிறை வால் வளை செய்யாயோ என பல பல கட்டுரை பண்டையின் பாராட்டி இனிய சொல்லி இன்னாங்கு பெயர்ப்பது இனி அறிந்தேன் அது துணி ஆகுத. பொருள் அல்லால் பொருளும் உண்டோ என யாழனின் மருளிகொள் மட நோக்கம் மயக்கப்பட்டு அயர்த்தாயோ? காதலார் எவன் செய்ப பொருள் இல்லாதார்க்கு என எழிலார் கூறும் சொல் பொருளாக மதித்தாயோ? செம்மையின் இகந்து உரீஇப் பொருள் செய்வார்க்கு அப்பொருள் இம்மையும் மறுமையும் பகையாவது அறியாயோ? அதனால் எம்மையும் பொருளாக மதித்து இத்தை நம்முள் நாம் கவவு கைவிடப் பெறும் பொருட் திறத்து அவவு கைவிடுதம் அது மனும் பொருளே. தலைவன் தன் காதலியின் அழகை வியந்து படுத்துறங்க இனிமையான தலையணையைப் போன்ற மென்மையான அழகிய தோள்களையும் இரண்டு நீல மலர்கள் போல் அழகாய் விரியப்பெற்ற கண்ணின் கருவிழிகளையும் மணம் கமழும் முல்லை மொட்டு போன்ற அழகிய ஒழுங்கான வெண்பற்களையும் மணம் வீசும் நெற்றியையும் மழை பெய்யும் மேகம் போன்ற கரிய கூந்தலையும் விரிந்த மார்பகத்தையும் அகன்ற அல்குலையும் உடையவளே! அழகிய சில வளையல்களை அணிந்தவளே! நீ எனக்கு உரியவள் ஆகமாட்டாயோ என்று முன்பு இனிமையாகப் பலமுறை புகழ்ந்து பேசிவிட்டு இப்போது அவளை துன்பத்தில் ஆழ்த்தி பிரிந்து செல்லும் அவன் செயல் அவளுக்குத் துயரத்தை மட்டுமே தரும் என்று இப்போது புரிந்து கொண்டாள். பொருள் இல்லாமல் வேறு எதுவும் உலகில் உண்டா என்று நீ எண்ணி எனது மயக்கும் தன்மை கொண்ட அப்பாவித்தனமான பார்வையால் நீ மயங்கி பிறகு அதைப் பற்றி கவலைப்படாமல் என்னை மறந்துவிட்டாயோ? பொருள் இல்லாதவர்களுக்குக் காதலர்கள் என்ன செய்ய முடியும் என்று அந்நியர்கள் கூறும் சொற்களை உண்மையாக நீ கருதினாயோ? நியாயமான வழியை விட்டுவிட்டுப் பொருள் தேடுபவர்களுக்கு அந்தச் செல்வம் இந்த உலகிலும் மறு உலகிலும் பகை ஆகும் என்பதை நீ அறியவில்லையா? ஆகவே என்னையும் நம் அன்பையும் ஒரு பொருளாகவே கருதுங்கள். நம்மிருவர் அணைத்துக் கொண்டிருக்கும் இந்த அன்பை பிரிக்கும் வகையில் வரும் எந்த ஒரு பொருளின் மீதான ஆசையையும் நாம் விட்டுவிடுவோம். ஏனெனில் நம் அன்புதான் உண்மையான செல்வம். சுருக்கம்: முன்பு காதலியின் அழகை புகழ்ந்த காதலன் இப்போது அவளைத் துன்பத்தில் ஆழ்த்திப் பிரிந்து சென்றதை அவள் புரிந்து கொண்டாள். பொருள் மீது கொண்ட ஆசையால்தான் அவன் பிரிந்திருப்பதாக எண்ணினாள். பொருள் அற்றவர்களுக்குக் காதலர்கள் உதவ முடியாது என மற்றவர் கூறுவதை அவன் நம்பிவிட்டானோ என அஞ்சினாள். ஆனால் நியாயமற்ற முறையில் தேடிய செல்வம் இந்த உலகிலும் மறு உலகிலும் பகை என்பதை காதலனுக்கு உணர்த்தினாள்.
எனவே தன்னையும் தங்கள் அன்பையும் உண்மையான செல்வமாகக் கருதி அன்பை பிரிக்கும் எந்த பொருளின் ஆசையையும் இருவரும் கைவிட வேண்டும் என்று காதலி வலியுறுத்தினாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.